வணக்கம். உலகெங்கும் புகழ்பெற்றிருக்கும் Hello Nenje YouTube சேனலின் அன்பிற்கினிய நேயர்களை வணங்கி மகிழ்கிறேன். நான் கவிப்பேரொளி நீரை அத்திப்பூ சே. அப்துல் லத்தீஃப், தகவல் முத்துக்கள் இதழாசிரியர், அஞ்சல் பயிற்சி மைய முன்னாள் உதவி இயக்குனர், முப்பத்தி ஆறு நூல்களை ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த, முப்பது நூல்களை தமிழில் எழுதியுள்ள ஒரு நூலாசிரியன். குழந்தைகள் இலக்கியத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டு பல நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. இன்று முதல் Hello Nenje YouTube channel குழந்தைகளுக்காக, சிறுவர்களுக்காக பயனுள்ள பள்ளி படிப்புக்கு தேவையான செய்திகளை வழங்க இருக்கிறேன். தொடர்ந்து கேளுங்கள். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருத்து தெரிவியுங்கள், விருப்பம் தெரிவியுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் பகிர்ந்து உதவி செய்யுங்கள். வணக்கம், நன்றி. வணக்கம். இன்றைய ஒளி மரபு மயில் அகவும். யாரைக் கண்டு தோகை விரித்து ஆடுகிறாய் மயிலே, உன் அழகு வண்ணம் காண மேகம் அருகிருக்கும் ஒயிலே.
எங்கிருந்து தோட்டம் வந்தாய் எடுத்துச் சொல்வாய் மயிலே, இங்கு இருக்கும் காற்று உன் குரலை ஏற்பதற்கா மயிலே? உன் குரலை கேட்டு பாம்பு அஞ்சுவதேன் மயிலே? அது ஊர் மக்கள் துன்பமின்றி வாழ்வதற்கா மயிலே? தோகையிலே வண்ணம் தீட்டிய தொழில் வல்லோர் யாரோ, அதை தெளிவாக உணர வேண்டும் இறைவன் அருள் வேறோ. இறகு கேட்டு வருபவரை எட்டி வைப்பாய் மயிலே, நீ என்றும் அன்பில் மகிழ்ந்திருக்க என்னிடம் வா மயிலே. மயில் அகவும். வணக்கம். இன்றைய ஒளிமரபு. குயில் பாடும். கருப்பு நிறம் உனக்கிருக்கு காதில் தேனின் இனிமை. ஆம், கருத்துடனே கேட்பதற்கு வரும் இசையோ புதுமை. இருப்பு காட்டின் இனிய மரம் இங்கே வரும் பாட்டு, உன் இதயம் தரும் ஓசைதானோ ஏற்கின்றோமே கேட்டு. காக்கை கூட்டில் முட்டையிடும் கள்ளத்தனம் எதற்கு? நீயும் கடும் உழைப்பை கற்றுக்கொண்டு கூடு கட்டிடு உயர்வு. நல்ல குணம் புகழிழக்கும் தீய குணமும் சேர்ந்தால் இதை தெரிந்து கொண்டு சின்னத்தம்பி திருந்த வேண்டும் முன்னால். கருமை நிறம் வெறுப்பதென்று கருத்து கொள்ளல் தவறு. நாம் கண்டிப்பாக சமத்துவத்தை பேணி வந்தால் உயர்வு. குயில் பாடும். நன்றி.